ஒருத்தர் சொல்றாரு என்னை வந்து, என்ன நீ பெரிய காராத்தே, கல்லெடுத்து தெரிஞ்சா என்ன செய்வேன்? நானும் கல்லெடுத்து தெரிவேன். அவர் என்னை கேவலமா பேசுறாரா? ஏ, நானும் கல்லெடுத்து தெரிவேன். அப்ப நான் வந்து பன்னெண்டாம் பன்னெண்டா படிச்சுட்டு இருந்தேன், பிளஸ் டூ. அவர் என்னை ரொம்ப அசிங்கமா பேசிட்டே இருந்தார். ரொம்ப என்னால தாங்க முடியல. ஒரே ஒரு மிதி, ஒரு கிக்கு போட்டேன், எங்க போய் விழுந்தாருன்னு தெரியல. அதுக்கு பிரச்சனை என்னங்க, ஒரு மாசம் நானே பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதெல்லாம் அவரை மருத்துவமனையில காட்டிட்டு கூட்டிட்டு வந்து விட்டுட்டு இருந்தேன். அந்த மாதிரி அந்த மாதிரி அதுக்கு தண்டனை ஆயிப்போச்சு. அதுல இருந்து யாரையும் அடிக்கல, இது எதுக்குப்பா அடிச்சு பிரச்சனை ஆயிர போகுதுன்னு அடிக்கிறது இல்ல. சண்டைன்னு போயிட்டா அவன் அடிக்கட்டும் பாத்துக்கணும்னு இருக்கக்கூடாது. ஒரு அடி நீ வாங்கிட்டீங்கன்னா உன் மூளை அந்த அடியைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்குமே வெளியே, வலியை சொல்லிக்கிட்டே இருக்குமே வெளியே, அடுத்த தாக்குதலுக்கு தயாராகுது. அடிக்கணும்னு நினைச்சா நீ அடிச்சிடணும். அப்போ அங்க நின்றுக்கிட்டே அப்படி பண்ண இப்படி பண்ண அதெல்லாம் பண்ணக்கூடாது. இதுல வந்து இந்த கவனம், கூர்நோக்கு ரொம்ப முக்கியம். அதாவது கான்சன்ட்ரேஷன் அதுதான். அவன் என்ன செய்யறான், அதுக்கப்புறம் ஏமாற்று. அதான் வந்து சண்டையில ஏமாற்று தான். இங்க இங்க காட்டணும், இங்க காட்டும் போது அவன் இதை கவனிச்சுக்கிட்டு தான் வேற பக்கம் தாக்கல் இருக்கணும். அதுதான் சண்டையில. அடுத்த முறை வெல்ல போகிறவர்களுக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். முதலாவதாக வந்தவனுக்கு நீ கைதட்டுவது பயனற்றது, அவன் வெற்றியின் கணிப்பில் இருப்பான். மூன்றாவதாக வந்தவனுக்கு நீ கைதட்டினால் உன் வாழ்நாளின் கடைசி நொடி வரை உன்னை நினைவு வைத்திருப்பான் என்கிறார். இன்று முதலாவதாக வந்தவர்கள் நாளை முதல் மூன்றாவதாக வந்தவர்கள் நாளை முதலாவதாக வர ரொம்ப நாள் ஒன்றும் ஆகிவிடாது. அது பயிற்சி என்பதே முயற்சி தான். உலகெங்கிலும் வரலாற்றை எழுதியிருப்பது வீரம்தான். வரலாற்றில் கோழைகளுக்கு இடமில்லை, அது வீரர்களுக்கானது என்கிறார் விவேகானந்தர். இந்தியா எவ்வளவு பெரிய நிலப்பரப்பை கொண்டது என்று உங்களுக்கு தெரியும். பெரிய செல்வந்தர்கள், பெரிய அறிஞர்கள், பெரிய ஆற்றலாளர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள். ஆனால் இவர்களெல்லாம் பாதுகாப்பது எல்லையில் நிற்கிற வீரம் என்பதை நாம் யாரும் மறந்துவிட முடியாது. ஒரு படம் வந்தது, கல்வியா செல்வமா வீரமா என்று. அது பார்த்திருப்பீங்க, பெரிய போட்டியே நடக்கும் அந்த படத்துல. அதுல இறுதியா வீரம் தான். கல்வி இருக்கலாம், செல்வம் இருக்கலாம், இரண்டையும் காப்பாற்றுவதற்கு வீரம் அவசியம்.
நம்முடைய கோட்பாடு உடலினை உறுதி செய், அறிவை விரிவாக்கு, கொள்கை வகுப்பினில் கூடி செயல் செய்ய பழகு. பாரதி கூட அதான் சொல்றான், உடலினை உறுதி செய்யுங்கிறான். அப்படி உறுதி செய்யணும்னா விளையாடணும், அது வெறும் விளையாட்டு. இது இந்த தற்காப்பு கலை பயிற்சி என்பது அளவு கடந்த தன்னம்பிக்கையை நமக்குள் தந்துடும், ஒரு அசாத்திய துணிச்சலை நமக்குள் விதைத்து விடும். நமக்குள் இருக்கிற அந்த கோழைத்தனத்தை, அந்த பயத்தை அது போக்கிவிடும். சிலம்பத்தில் அலங்கார விளையாட்டு இருக்குது, பார்க்க அழகா இருக்கும், சுத்தி சுத்தி வீசுறது. நாம் கற்றுக்கொண்டிருக்கிற நாகம் பதினாறு என்பது படை வீச்சு, எதிரியே அருகிலேயே வரவிடாமல். வெறுங்கம்புக்கே எப்படின்னா அதுல வேல் இருந்ததுன்னா எப்படின்னு பாருங்க, வேல் கம்பா இருந்தா எதிரியே கிட்டே நெருங்க முடியாது. எத்தனை பேர் வந்தாலும் நெருங்க விடாமல் வீசி விரட்டி அடிக்கலாம். அதான் அந்த நாகம் பதினாறு, எதிரியே நெருங்க விடாமல். நாகம் பதினாறுன்னு ஏன் அதுக்கு பேர் என்றால், நாகப்பாம்பை நீங்க பார்த்திருக்கீங்கன்னா இப்படி நிக்கும், நீங்க இப்படி சுத்தி வந்தீங்கன்னா அது எந்த சிரமமும் இல்லாம அப்படியே முழுக்க திரும்பிடும். அப்படி நம்ம சிலம்பத்துல நம்ம நம்ம நம்மளுடைய வீரக்கலையில ஒரு கால்மானம் இருக்கு. அது சிக்கல் இல்லாம நீங்க எப்படி திரும்பினாலும் திரும்பும். அதுதான் அந்த நாகப்பாம்புடைய சிறப்பு. அதனால இந்த கலையில் அது அது இருக்கிறதுனால எதிரி எந்த திசையில இருந்தாலும் கணிக்க முடியும், அதை கண்காணிக்க முடியும், பார்க்க முடியுங்கிறதுனாலதான் அந்த நாகம் பதினாறுன்னு அதுக்கு. முதல்ல நாங்க எங்களுடைய ஆசான் பெருமதிப்பிற்குரிய மனோகரன் அவர்கள், நாங்கள் ஆலந்தில அந்த ஜப்பானிய முறையை தான் கற்றுக்கொண்டிருந்தோம். அதற்கு பிறகு அவர்கள் நம்முடைய தம்பிகள் செஞ்சு காட்டினாங்க நம்முடைய அடிமுறை. இதிலிருந்து தான் உலகத்திற்கு இந்த கலை போனது. நம்ம சடமுடியோட போய் முடிதிருத்தகத்துல போய் அழகா வெட்டிட்டு திரும்புற மாதிரி நம்முடைய முன்னோர்கள் கண்டுபிடித்ததை அவன் எடுத்துட்டு போயிட்டு கொஞ்சம் அழகுபடுத்தி கராத்தேன்னு வேற வேற வச்சு நமக்கே வித்துட்டான், அனுப்பிட்டான். அதான் அங்க இருக்கிறது. இப்ப நாங்க இச்சு நீன்னு தான் படிச்சுட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எங்க ஆசான் வந்து ஒன்னு ரெண்டுன்னு மாத்தினாங்க. லெப்ட் லெஃப்ட் ஃபார்வேர்டுனாங்க, இடது காலம் முன்ன வைந்தோம். அப்புறம் ரைட் பஞ்சு லெஃப்ட் பஞ்சு இதெல்லாம் சொல்லிட்டு இருந்தோம். குத்து தடை அடி அதெல்லாம் மிதி அப்படின்னு அப்புறம் மாத்தணும் எல்லாம். இப்ப என் தம்பி ராஜா சொல்லும் போது கூட பாத்தீங்க, ஆரம்பி போதும் நிறுத்து, அதெல்லாம் வந்து நாங்க செஞ்சது. தமிழன் நம்ம நம்ம மொழியில கற்காம பிறந்த போற அவன் நம்ம அவனுக்கு கொடுத்த கொடைதான் இது.
நாட்டின் பிரதமர் வந்து யோகாவை வந்து உலகத்துக்கு நான் கொடுக்கிறேன், கொடையா கொடுக்கிறேன், அர்ப்பணிக்கிறேன்னு. இந்த நாட்டுக்கே இந்த யோகாவை ஓகம்னு நாங்க கொடுத்து நாங்க கொடுத்தது நாங்க தான் கொடுத்தது. எங்களுடைய சித்தர்களும் ஞானிகளும் யோகிகளும் காட்டுக்குள் தவம் செய்யும் போது காடுகள் இருக்கிற விலங்குகள் ஒன்றை ஒன்று தாக்கிக் கொள்வதை பார்க்கிறோம். குரங்கு குரங்கு அடிச்சு கரடி கரடி எப்படி அடிச்சுக்குது, புலியும் புலியும் எப்படி தாக்கிக்குது, சிங்கம் சிங்கம் எப்படி தாக்கிக்குது. அந்த விலங்குகளிலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்ள இந்த கலையை உருவாக்குறார். அதெல்லாம் வருது. இது இன்னைக்கு நேற்று உருவானதில்லை, பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முந்தையது. அதை நாங்க அப்புறம் நான் இந்த கராத்தையில வந்து எங்க ஆசான் வந்து ஒரு புதிய முறையை அவரே உருவாக்குனாங்க. அதுக்கு நாங்க இந்தியன் ஒண்ணு கராத்தேன்னு கூட வச்சோம், நாங்க வச்சு பண்ணோம், பழகணும். இப்ப இப்ப குத்துறது இப்படிதான் குத்தணுமா? ஏன் இப்படி குத்துனா தாக்காதா? அதுதான் அது. அது அப்படி ஒவ்வொன்றும் இருந்தது. அது பெரிய இதெல்லாம் வந்து இவ்வளவுதான் உடம்பு. ஒரு தடுக்கிறத இவ்வளவுக்குள்ள தடுத்தா போதும், இவ்வளவுதான் போயிடும். இந்த குத்துறதுங்கிற போயிடும், இப்படி தடுத்தா இப்படி போயிடும். இப்ப முகம் இவ்வளவுதான், முகத்துக்கு வருதா அவ்வளவுதான் போயிடும், வெளியில போயிடும், அந்த தாக்குதல் வெளியில போயிடும். ஆனா எங்க ஆசான் என்ன சொல்வாருன்னா, பெருசா செய்யணும், பெருசா செய்யணும். தடைனா தடை வருதா பெருசா செய்யணும், தள்ளி விடணும் அவனை. தடைனா பெருசா பண்ணணும். பண்ணும்போது இப்படி போயிடும். இப்படி போயிட்டான்னா இடைவெளி வந்துடும், அவன் இந்த இந்த உடல் திறந்துரும். அப்ப திறக்கும் போது நமக்கு எங்க வேணாலும் தாக்கலாம், இடம் இருக்கும், ஆட்சிடணும். அப்ப தடையோ அடிக்க பெருசா செய்யணும். அதுல இருந்து நாங்க கொஞ்சம் கொஞ்சமா எங்களை உருவாக்கி செதுக்கி இன்னைக்கு மேம்பட்டு இந்த கலையை கொண்டு வந்தது எங்களுடைய மதிப்பிற்குரிய வீரக்கலையின் பேராசான் எங்கள் மனோகரன் மாஸ்டர் ஆசான் அவர்கள் தான். என் தம்பி ராஜா சொன்னது போல அவருடைய மூத்த மாணவன் நான். எனக்கு உங்களை எல்லாம் பார்க்கும்போது உற்சாகமா இருக்கு, ஆனா வருத்தமா இருக்கு. ஏன்னா உங்களை மாதிரி இப்ப நான் பயிற்சி எடுக்கல, அதனால என் மகன் பயிற்சி எடுக்கிறதுல எனக்கு மகிழ்ச்சி. ஒரு நாள் ஆரம்பிச்சான், நான் நாடோடியை விட மோசமா ஓடிக்கொண்டிருக்கிற ஒரு ஆளு. என்னுடைய வேலை எதையுமே நான் தீர்மானிக்கிறது இல்லை. இப்ப இங்க போகணும், இன்னொரு திருமணத்துக்கு போகணும், அப்புறம் விருது கொடுக்க போகணும், அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கு. அதனால பயிற்சி எடுக்கணும். இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே பயிற்சி எடுக்கணும். எடுத்து நானும் செஞ்சு ஒரு வலைவெளியில நானும் என் தம்பி ஏற்றி விடலாம்னு இருக்கோம். இது என்ன என்ன இப்படி இவன் கோபமா பேசுறான்னா பேசுவான்ல, அது செய்யணும்னு இருக்கேன். அதனால நீங்க தொடர்ச்சியா பயிற்சி அப்படிங்கிறது தொடர்ச்சி தான். அதை விட்டுட்டா மறுபடியும் ஒண்ணுல இருந்து ஆரம்பிக்கணும். எல்லா பாடமும் நாங்க செஞ்சோம், எழுபத்தஞ்சு பாடமும் நம்ம செஞ்சோம். நாங்க சில பாடங்கள் நினைவுல இல்லை, ஏன்னா பயிற்சி இல்லை. அப்ப தொடர்ச்சியா பயிற்சி எடுத்துக்கிட்டே இருக்கணும். நீங்க பிள்ளைகள், வளர்கிற பிள்ளைகள், இது வரும்போது உங்க உடலும் மனதும் ஒருங்கிணைஞ்சிடும், உடல் வலிமை பெற்றும், தீய பழக்கங்களில் நாட்டம் போகாது.
அது ரொம்ப முதன்மையானது. இன்னைக்கு வந்து இளம் வயதிலேயே சர்க்கரை நோய் வருது, கண் பார்வை குறையுது. ஏன்னா நம்ம குடிக்கிற நீரு, சுவாசிக்கிற காற்று, உண்கிற உணவு எல்லாம் நஞ்சாயிருக்கு. இந்த சூழல்ல நம்ம தான் நம்மளை தற்காத்துக்கணும். அப்ப அதுக்கு உடல் உறுதியா இருக்கணும்னா இது போல வீரக்கலைகளை நம்ம கட்டாயம் பயிற்சி எடுத்துக்கணும். ஒரு காலம் வரும், நம்ம இடத்தில் அதிகாரம் வரும்போது பள்ளிக்கூடத்திலே கல்லூரியிலேயே இதையும் ஒரு பாடமாக நம்ம வைக்கிற காலம் உருவாகும். முன்னாடி எல்லாம் விளையாட்டுக்குன்று ஒரு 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 காலம் இருக்கும். நாற்பத்தஞ்சு நிமிடங்கள் விளையாட்டுக்கு, பீச்சு பீச்சு பீரியட்னு ஒண்ணு இருக்கும். இப்ப அந்த இளவெல்லாம் ஒண்ணும் கிடையாது. விளையாடுறதுக்குன்னு ஒரு நேரமே இல்லை. பிள்ளைகளுக்கு அப்படி கொடுத்தாங்க, இப்ப அப்படிலாம் இல்லை. ஆனா நாம வந்து கட்டாய கல்வியா ஜப்பான் சீனால எல்லாம் இந்த முறை கட்டாய கல்வியா இருக்கு. சீனாவில ஜப்பான்ல மார்ஷல் ஆர்ட் இந்த வீரக்கலை தெரியாதவனே இருக்க முடியாது, இருக்க மாட்டார்கள். ஆனா நமக்கு அப்படி இல்லை. நம்ம அதை விரும்பி தேடி போய் ஒரு இடத்துல கற்க வேண்டியது இருக்குது. அதுல என் தம்பிகள் பணம் இல்லாத பிள்ளைகள், படிக்க கற்க முடியாத பிள்ளைகளுக்கும் கற்றுக் கொடுக்கிறார்கள் இந்த வீரக்கலை பாசறையின் மூலமாக. அது பெரிய பாராட்டுக்குரியது, மகிழ்ச்சிக்குரியது. தொடர்ச்சியா செய்யுங்கள். ஆங்காங்கே பார்த்த ஒசூர் மற்ற பகுதியில் இருந்தெல்லாம் வந்த சேலம் இதெல்லாம் காஞ்சிபுரத்துல இருந்தெல்லாம் வந்த பயிற்சியாளர்கள் தொடர்ச்சியா நீங்க கற்றுக் கொடுத்துக்கிட்டே வாங்க. ஒரு காலம் வரும், இது வந்து மிகப்பெரிய அளவுக்கு புகழ் பெறும் வீரக்கலைகள். நம்ம நம்முடைய பாரம்பரிய கலைகளை, குறிப்பாக வீரக்கலையை அழிய விடாமல் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் நமக்கு இருக்கு. அது வந்து பிள்ளைகளை இந்த வீரக்கலையை கற்றுக்கொள்ள அனுப்பிய ஒவ்வொரு பெற்றோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். ஏன்னா நான் கற்க போகும்போது எங்க எங்க கிராமத்துல நான் ஒருத்தன் தான் கற்க போகும்போது ஊரே சிரிக்கும், என்ன என்னமோ பண்ணிட்டு கிடக்குறாங்க. ஆனா எங்க அப்பா அதை பத்தி கவலைப்படல. எங்க அம்மாவுக்கு அதெல்லாம் தெரியாது. எங்க அப்பாவுக்கு சிலம்பு நல்லா தெரியும், நீ போய் கத்துட்டு வா அப்படின்னு தான் சொன்னார். அப்ப அப்ப ஒருத்தர் சொல்றாரு என்னை வந்து, என்ன நீ பெரிய காராத்தே, கல்லெடுத்து தெரிஞ்சா என்ன செய்வேன்? நானும் கல்லெடுத்து தெரிவேன். அவர் என்னை கேவலமா பேசுறாரா? ஏ நானும் கல்லெடுத்து தெரிவேன். அப்ப நான் வந்து பன்னெண்டாம் பன்னெண்டா படிச்சுட்டு இருந்தேன், பிளஸ் டூ. அவர் என்னை ரொம்ப அசிங்கமா பேசிட்டே இருந்தாரு. ரொம்ப என்னால தாங்க முடியல. ஒரே ஒரு மிதி, ஒரு கிக்கு போட்டேன், எங்க போய் விழுந்தாருன்னு தெரியல. அதுக்கு பிரச்சனை என்னங்க, ஒரு மாசம் நானே பள்ளிக்கூடத்துக்கு போகும்போதெல்லாம் அவரை மருத்துவமனையில காட்டிட்டு கூட்டிட்டு வந்து விட்டுட்டு இருந்தேன். அந்த மாதிரி அந்த மாதிரி அதுக்கு தண்டனை ஆயிப்போச்சு. அதுல இருந்து யாரையும் அடிக்கல, இது எதுக்குப்பா அடிச்சு பிரச்சனை ஆயிர போகுதுன்னு அடிக்கிறது இல்லை. ஆனா அப்படித்தான் ஒருத்தர் வந்து ஏதோ சாலையில என் தம்பியோட சண்டை இழுத்துட்டான். அவன் இங்க வாங்க, இது இது ஏதோ நூறு ரூபாய் ஏதோ கேட்கிறான், இதுக்கு இதாகி போச்சுன்ட்டு. வாங்க அங்க எங்க அண்ணன் வீடு இருக்கு வாங்கி தரேன், என் பேரை சொல்லாம கூட்டி வந்துட்டான். அவன் ஒரு அஞ்சாறு பேர் வந்துட்டாங்க. வந்து ஒரே சத்தம் வெளியில, என்ன சத்தம்னு போய் பாருங்கன்னா ஒரு அஞ்சாறு பேர் ஒரு ரவடி மாதிரி ரொம்ப சத்தம் போடுறாங்க. அந்த அண்ணன் என்னைய பார்த்தோன்னா அவனுக்கு தெரியுது ஆளு, அதனால அவன் அவசரத்தை நிறுத்த முடியல. நான் யாரும் தெரியுமில்ல, நான் சினிமாவில போயிட்டு இருந்தான் கையை தூக்கிட்டு.
ஏன் டைலாக் நம்ம பஞ்சு டைலாக். நீ சினிமால தான் ஃபைட்டர், நான் ரியல் ஃபைட்டர்னு போட்டேன் ரெண்டு. அதோட எந்த பக்கம் ஓடனான்னு தெரியல. அது மாதிரி ஒரு கலைன்னு நமக்கு நமக்குள்ள ஒரு அது இருக்கணும். இருந்தாதான் நமக்கு தன்னம்பிக்கை வரும், செல்ஃப் கான்பிடன்ட் இருக்கும். எதை வந்தாலும் பாத்துக்கிறோம்டா அப்படின்னு. இல்லைன்னா என்னன்னா தெருவில் ஒருத்தன் சத்தம் போட்டா கதவை சாத்திட்டு போடக்கூடாது, யாராங்க அப்படின்னு கேட்கணும். அதுக்கு உடம்புல வலுவும் திமிரும் இருக்கணும். பத்து பேர் வந்தாலும் அடிக்கலாம்டா அப்படின்னு இருக்கணும். அதுக்கு இந்த கலை அவசியம். எப்படி தடுக்கணும், எப்படி அடுக்க அடிக்கணும்னு இருக்குல்ல. எங்க மாஸ்டர்ஸ் நாங்க சைனீஸ் படங்களை போட்டு போட்டு பார்ப்போம். அப்ப போட்டு போட்டு பார்க்கும்போது ஒரு ஒரு மூணு மூணு மாஸ்டர்ஸ் உட்கார்ந்து பேசிக்கிறாங்க. மாஸ்டர், உங்க கலையை உங்க ஆர்ட்ல உங்க இதுல என்ன, உங்க ஸ்டைல்ல என்ன அட்வான்ஸ் அப்படின்னு. நான் வந்து தடுப்பேன், தடை தடுத்து நான் அடிச்சிருவேன், அதான் எங்க ஸ்டைல் அப்படி அவர் தர்றாரு. இன்னொரு மாஸ்டர்கிட்ட எனக்கு தடையே தடையே அடிதான் அப்படின்னா, அப்படி அப்படி இப்படி கை வருது, குத்து வருதுன்னா விலகி கையில ஒரே குத்து, கை அதுக்கப்புறம் தூக்கக்கூடாது. அப்ப தடையும் அடி ஒண்ணு, அதான் எங்க ஸ்டைல்ன்றது. மூணாவது ஒரு பெரிய மாஸ்டர் இருக்காரு, அப்படியே வாழ்க்கத்தால தாடி வச்சுட்டு, மாஸ்டர் உங்க இதுல என்ன உண்டு சூப்பு குடிச்சிட்டே பேசிட்டு இருக்காங்க. அதுல அந்த மாஸ்டர் சொல்றாரு, அவன் தடுத்தா அடிச்சா தடுத்தா தட தடுத்து அடிப்பான், நீ தடையவே அடியா அடிப்ப அடிப்ப. நான் எப்படி தெரியுங்களா, நீ அடிக்கணும்னு நினைக்க முன்னாடி அடிச்சிருவேன்றது, அதான் ஏன் ஸ்டைல்ன்றாரு. சண்டைன்னு போயிட்டா அவன் அடிக்கட்டும் பாத்துக்கணும்னு இருக்கக்கூடாது. ஒரு அடி நீ வாங்கிட்டீங்கன்னா உன் மூளை அந்த அடியைத்தான் சொல்லிக்கிட்டு இருக்குமே வெளியே, வலியை சொல்லிக்கிட்டே இருக்கும் வெளியே, அடுத்த தாக்குதலுக்கு தயாராகுது. அடிக்கணும்னு நினைச்சா நீ அடிச்சிடணும். அப்போ அங்க நின்றுக்கிட்டே அப்படி பண்ண இப்படி பண்ண அதெல்லாம் பண்ணக்கூடாது. இதுல வந்து இந்த கவனம் கூர்நோக்கு ரொம்ப முக்கியம். அதாவது கான்சென்ட்ரேஷன் அதுதான். அவன் என்ன செய்யறான், அதுக்கப்புறம் ஏமாற்று. அதான் வந்து சண்டையில ஏமாற்று தான். இங்க இங்க காட்டணும், இங்க காட்டும் போது அவன் இதை கவனிச்சுக்கிட்டு தான் வேற பக்கம் தாக்கல் இருக்கணும். அதுதான் சண்டையில. அதெல்லாம் கத்துக்கிட்டு இருப்பீங்க. சிறந்த மாஸ்டர்ஸ் என் தம்பி தாசு ராஜாவும். ஆக சிறந்த இன்னும் குமார் இல்லையா, ஊருக்கு போயிட்டானா, அப்பாவோட போயிட்டானா? குடும்பமே நாங்க வீரக்கலை குடும்பம் தான். அதனால அது என் தம்பி பையனும் செய்யறான். எங்க எங்கடா ஜோஸ்வா செய்யறான், காலேஜில் கல்லூரியில் படிச்சுட்டு இருக்கான். அது மாதிரி இப்ப என் மையன் பயிற்சி எடுக்கிறான் பெரியவ. அவனுக்கு என்ன பிரச்சனைனா, அவங்க அம்மாவுக்கு அவங்க அம்மாவை எப்படியாவது சரி பண்ணி திடீர்னு ஒரு நாள் அம்மா கோயில் போமா, அம்மா கோயிலுக்கு போமா அப்படின்னு. ஏப்பா அப்படின்னு, இன்னைக்கு வகுப்பு இருக்கு, அப்ப எப்படியாவது அதை கட்டடிச்சிடணும், அதுக்கு அவங்க அம்மா கோயில் போயிட்டு போயிட்டேன். அதெல்லாம் கிடையாது, நான் போயிட்டு வரேன், நீ மாசம் வந்துகிட்டு இருக்காரு, நீ பயிற்சி எடு அப்படின்னு. அவன் பயிற்சி எடுத்து நல்ல பயிற்சி செய்வான். இன்னும் கொஞ்சம் ஆர்வப்பட்டு அவன் நல்லா செய்யணும். செஞ்சான்னா ரொம்ப சிறந்த மார்ஷல் ஆர்ட் வீரனா வருவான். அவன் அது இருந்து நானும் அவனும் சேர்ந்து செய்யணும்னு நினைச்சான். அவன் என்ன சொல்றான், அடுத்த வகுப்புல இருந்து வரணும். அப்ப அதை ரெண்டு வருஷமா சொல்லிட்டு இருக்கீங்கிறான். ரெண்டு வருஷமா சொல்லிட்டு செய்யணும். எனக்கு ஆர்வமா தான் இருக்கு, நேரம் இல்லை, ஆனா செய்யணும். நீங்க உங்களுக்கு இந்த வாய்ப்பு இருக்கு, படிக்கிற காலத்துல நல்லா கற்றுக்கொள்ளுங்கள், நல்லா சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க, பயிற்சி எடுங்க. உடம்புக்கு வந்து நல்ல உணவு, முட்டை, அது மாட்டுக்கறி சாப்பிடுற ஆளா இருந்தா ரொம்ப நல்லது. வெள்ளம் கொடுத்து நல்லா சாப்பிடுங்க. வாரம் ஒரு அரை கிலோ சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. என் மகன்லாம் மாட்டுக்கறினா முதல்ல பயந்தான், இப்ப நான் மாட்டுக்கறி வருதாப்பா அப்படின்னு கேட்டு சாப்பிடுறான். சாப்பிடுங்க, கோழி மாடு மாடு எது கிடைக்குதோ சாப்பிடுங்க, நல்லா சாப்பிடுங்க. இல்லைன்னா சைவ உணவுலயே நல்ல புரத சத்து உள்ள சத்துள்ள உணவுகளை நல்லா சாப்பிடுங்க. கீரை இதெல்லாம் நல்லா சாப்பிடுங்க. சாப்பிட்டுட்டு நல்லா பயிற்சி எடுங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். தொடர்ந்து அடுத்த அடுத்த இதே மாதிரி போட்டியில உங்களை சந்திக்கிறேன். அப்ப நானும் உங்களோட சேர்ந்து செய்கிறேன், நானும் செய்கிறேன். நல்லா செய்யுங்க. பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளை தட்டி கொடுத்து நல்லபடியா வகுப்புக்கு தொடர்ச்சி அனுப்புங்க. கல்வியோடு ஒரு வீர கலையும் அவன் வீரமும் அவரோடு இணைந்து இருப்பதுதான் நமக்கு வந்து பாதுகாப்பு. உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய அன்பும் வாழ்த்துக்களும். என் தம்பி தாஸ் அவர்களுக்கும் என்னுடைய அன்பு தம்பி ராஜா அவர்களுக்கும் என்னுடைய பாராட்டுக்கள். இவ்வளவு பிள்ளைகளை நீங்க உருவாக்கி கொண்டிருக்கிறீர்கள். எதிர்காலத்தில் இன்னும் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களை நீங்கள் இந்த நாட்டுக்கு உருவாக்கி அர்ப்பணிக்க வேண்டும் என்று கேட்டு உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.